ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் சற்றே நேரத்தில் உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வர காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அடுத்தவர் போல் வாழ வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணிக்கொள்ளாதே. ஒவ்வொருவிடமும் ஒவ்வொரு திறமையும் குணமும் இருக்கும். உனக்கு விதி எது என்று விதிக்கப்பட்டதோ அதுவே உனக்கு நடக்கும். நீ செய்கின்ற செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும் பிள்ளையே. நீதிக்கும் நேர்மைக்கும் மதிப்பு கொடுத்து செயல்படு. உன்னால் முடிந்ததை பிறருக்கு கொடுத்து செயலாற்று. தன்னிடம் அதிகம் இல்லை என்றாலும் தன்னால் இயன்ற உதவி பிறருக்கு செய்து வா. நீ செய்கின்ற உதவி உனக்கு புண்ணிய கணக்கில் வந்து சேரும். அதுவே உன் அடுத்த தலைமுறை தலைத்து நிற்க செய்யும். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் இயலாதவர்களுக்கு நீ உதவி செய் தங்கமே. இன்று நீ நினைத்த காரியங்கள் நடக்கப் போகின்றது. இன்று நீ மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். ஏதோ ஒரு இனம் புரியாத உற்சாகம் உன்னிடம் இருக்கும். நீ வேண்டியது கிடைக்கும். தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரப்போகின்றது. நீ எதிர்பாராத அழைப்புகள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். வாழ்வின் இடையில் சூழ்ந்த இருள் விலகும் காலம். உன் தைரியம் கைகூடும் தங்கமே. பண வரவில் இருந்த தடை விலகி எதிர்பார்ப்புக்கு மேல் கிடைக்கும் காலம். கிடைப்பதில் சிறிதேனும் மற்றவருக்கு பகிர்ந்திடு. சில பொறுப்புகள் மற்றும் கடமைகளுக்காக உறவுகளை பிரிந்து செல்ல நேரிடும். கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் இதை கடந்து செல்ல வேண்டும். பிரிவுகள் தற்காலிகமாக இருந்தது. இப்பொழுது அந்த பிரிவு இல்லாமல் உன்னுடைய துணை உன்னிடம் வந்து நல்ல செய்தி கூறப்போகின்றார். ஒவ்வொரு வழியும் நமக்காக ஏதாவது ஒரு நன்மையை தந்துவிட்டு செல்லும் தங்கமே. சிலர் உண்மையாக உழைத்தும் நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் கிடைக்காமல் ஏமாற்றப்படுகின்றன. அதற்கும் ஒரு முடிவு வரப்போகின்றது.
என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என அவர்கள் மனதின் மூலமே நான் உணர்த்துவேன். என்னுடைய அருளால் எப்போதும் நீ பாதுகாப்பாகத்தான் இருப்பாய் தங்கமே. அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்ல செய்தியாகவே வந்து சேரும். என்னுடைய அருள் உனக்கு என்றுமே துணை நிற்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.